Good morning friends, இது உங்கள் Friends Police Academy daily current affairs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிப்ரவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வியாழக்கிழமை கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முடிஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி கரண்ட் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்து நோட்ஸ் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் உங்களுக்கு ஒன்றே ஒன்று கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பி மாணவர்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நற்செய்தி. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆனுவல் பிளானர் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஃபஸ்ட் டைம் ரிலீஸ் பண்ணுறாங்க. வெப்சைட்டில் இருக்க, நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதன்படி வந்து பார்த்தீங்கன்னா சார்பு ஆய்வாளர் தொழில்நுட்பம் டெக்னிக்கல் எஸ்ஐ வந்து பார்த்தீங்கன்னா மே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வெளியாகும். தற்காலிக அறிவிக்கை தேதி தான் கொடுத்துருக்காங்க. இது மாறுபடலாம், ஓகேங்களா. அடுத்தது இசைக்குழு காவலர், அதாவது பேண்ட் பிசின்னு சொல்லுவாங்க, ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அடுத்து பொதுத் தேர்வு, இது வந்து பார்த்தீங்கன்னா பிசி எக்ஸாமுக்கானது. இது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒருங்கிணைந்த தேர்வு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்குது. இது எஸ்ஐ, ஓகேங்களா. நாலு எக்ஸாமுக்கு இந்த ஆண்டு வந்து கால்ஃபர் பண்ணிட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த பிசி எக்ஸாமுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வருகிற பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் ஆனது தொடங்குது, சரிங்களா. நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். பிசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிசிக்கான சிறை அப்படின்ற ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கோம், ஓகேங்களா. இருபத்தி ரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தொடங்குறோம். ஆறு மாதம் நடக்குது. கிட்டத்தட்ட அறுபத்தைந்து தேர்வுகளும் ஆறாயிரத்தி ஐநூறு வினாக்களும் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கான அட்மிஷன் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுதான் கடைசி வாய்ப்பு. இதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாலு எக்ஸாம் தொடர்ந்து வரது வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இல்லை. நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா. இதை பற்றி டீட்டெயில் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த பிடிஎஃப் வந்து ஷெடியூல் பிடிஎஃப் அங்கே இருக்கும். பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக படித்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இந்த ஆண்டு இந்த வாய்ப்பை வந்து மறுபடியும் தவற விட்டுறாதீங்க. இதுதான் கடைசி வாய்ப்பாக நினச்சி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டுடலாம், சரிங்களா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். அடுத்தது மத்திய வருவாயில் மாநிலங்களுக்கு வரி பகிர்வாக வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு சதவீதமாக இருக்க நிதிக்குழு பரிந்துரை நிலை பரிந்துரை அளித்திருந்தாங்க. அந்த வரி பகிர்வு முழுமையாக மாநிலங்களுக்கு வழங்கப்பட்டதாக வந்து பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தேழாம் நிதியாண்டில் மாநிலங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு புள்ளி நாற்பத்தி நான்கு லட்சம் கோடி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நிகழ் நிதியாண்டுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை விட ரெண்டு புள்ளி எழுபது லட்சம் கோடி அதிகம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் பார்த்துக்கோங்க. நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ என்னவோ அதை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அடுத்தது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது நம்ம நேற்று நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணிட்டோம், அதனால ஒரு டைம் சொல்லிடுறேன். அரசு நிகழ்ச்சிகள் பள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா வந்தே மாதரம் பாடல் வந்து கட்டாயம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. அதன்படி வந்து பார்த்திங்கன்னா வங்காள கவிஞரான பங்கிம் சந்திர சட்டர்ஜியால் இயற்றப்பட்ட வந்தே மாதரம் பாடலில் ஆறு சரணங்களில் இரு சரணங்கள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிட்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய சுதந்திர போராட்டத்தில் தாரக மந்திரமாக விளங்கியது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்தே மாதரம் பாடல். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தைந்தாம் ஆண்டில் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி அவர்களால் இயற்றப்பட்டது. வங்க தரிசனம் அப்படின்ற இலக்கிய இதழில் சட்டர்ஜியுடைய ஆனந்தமடம் அப்படின்ற நாவலில் ஒரு பகுதியாக இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக வெளியானது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் கொல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் ரவீந்திரநாத் தாகூர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டை வந்து பாடியிருப்பார் முதல் டைமாக. ஆறு சரணங்களை கொண்ட இந்த பாடலில் இரு சரணங்கள் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு நிர்ணய சபையில் நாட்டினுடைய தேசிய பாடலாக முறைப்படி ஏற்றுக்கப்பட்டுச்சு. இந்த பாடல் இயற்றப்பட்டு நூற்றி ஐம்பதாவது ஆண்டுகள் நிறைவடைந்தை விட்டு ஓராண்டு கால கொண்டாட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருந்த பிளான் பண்ணியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்படுது. குடியரசுத் தலைவருடைய வருகை, தேசிய கொடியேற்றும் நிகழ்வு, மாநில ஆளுநருடைய உரை போன்ற அரசு நிகழ்ச்சிகளின் போது மூன்று நிமிடம் பத்து வினாடிகள் கொண்ட வந்தே மாதரம் பாடல் ஆறு சரணங்களுடன் பாடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அல்லது ஒலிக்கப்பட வேண்டும். தேசிய பாடல் பாடும்போது அனைவரும் எழுந்து நிற்கு மரியாதை செலுத்த வேண்டும். தாய்மண்ணுக்கு மரியாதை செலுத்துவது இப்பாடலின் போது உரிய கண்ணியமாக கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது, பள்ளி செயல்பட தொடங்கும் முன்பாக தேசிய பாடல் ஒலிக்கப்பட வேண்டும். மாணவ மாணவிகளுக்கு குழுவாக தேசிய பாடலை பாடுவதுடன் பள்ளி செயல்பாடுகளை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பள்ளி நிகழ்ச்சிகளில் தேசிய பாடல், தேசிய கீதம் பாடுவது தேசிய கொடி மீதான மரியாதை வந்து பார்த்தீங்கன்னா ஊக்குவிக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேசிய கொடியேற்றம் அல்லது கலாச்சார நிகழ்ச்சிகள், அணிவகுப்பு அல்லாத பிற அரசு நிகழ்ச்சிகளின் போது தேசிய பாடல் ஒலிக்கப்படுவதுடன் அனைவரும் குழுவாக பாடும் வகையில் ஒலி அமைப்பு முறை வசதிகளை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்தே மாதரம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டினுடைய தேசிய பாடலும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் பெறுது. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா மூன்று நிமிடம் பத்து வினாடிகள் வந்து பார்த்தீங்கன்னா இதை பாடி முடிக்கணும். ரொம்ப முக்கியமான டேட்டா நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அடுத்தது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ரத்த சோகை பாதிப்பு குறையும் பொருட்டு வந்து பார்த்தீங்கன்னா பொது விநியோக திட்டத்தின் கீழ் இரும்பு சத்து மற்றும் அயோடின் கலந்த இரட்டை செறிவூட்டப்பட்ட உப்பு பாக்கெட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா நியாய விலை கடை மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை செய்ய நடவடிக்கை மேற்கொண்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உணவு பாதுகாப்புத்துறை சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போதிய இரும்பு சத்து இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த சோகை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்தே பாரத் ரயில் முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் அறிமுகம் செய்யப்பட்டுச்சு. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு வழித்தடங்களில் ரயில் இயக்கப்படுது. மொத்தம் நூற்றி அறுபத்தி நான்கு சேவைகளை வந்து பார்த்தீங்கன்னா செய்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுலேருந்து நானூறு கிலோமீட்டர் வரையிலான தொலைவு வரை பயணிக்கும் நபர்களிடமிருந்து கிலோமீட்டருக்கு ரெண்டு ரூபா பத்தொம்போது பைசா அப்படின்ற அளவில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு இருக்கோம். இதே இது வந்து பார்த்தீங்கன்னா சீனா, ஜப்பான், பிரான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழுலேருந்து இருபது ரூபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வசூல் பண்ணுறதா வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறார். ஓகேங்களா? இதில் முக்கியமானது வந்தே பாரத் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு அப்படின்னு. அடுத்தது அடுத்தது கல்விக்காக வெளிநாடு செல்லும் மாணவருடைய எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வெகுவாக சரிஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரையிலான மூன்று ஆண்டுகள் வெளிநாடுக்கு கல்வி கற்க சென்றும் இந்திய மாணவர்களுடைய எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வெகுவாக குறைஞ்சிருக்குது. ஓகேங்களா? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்தியாவிலிருந்து ஒம்பது புள்ளி எட்டு லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி கற்க வெளிநாடு சென்றாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு புள்ளி ஏழு லட்சமாக குறைஞ்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆறு புள்ளி இருபத்தாறு லட்சமாக குறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதின் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டினுடைய கல்வி உட்கட்டமைப்பு மேம்படுத்தப்படுவது இது ஒரு முக்கியமாக காரணமாக கருதப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸில் உங்களுக்கு கேட்குறாங்க அப்படின்னா இந்த பாயிண்ட்ஸை எடுத்து எழுதிக்கோங்க. தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதை பற்றி எதாவது கேட்குறாங்கன்னா அதனுடைய அதனுடைய வந்து பார்த்தீங்கன்னா சாதனைகள் இல்லை வெற்றிகள் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் தாராளமாக எடுத்து எழுதலாம். டேட்டா தான். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது. இந்தியாவிலேயே உலகத்தரத்திலான கல்வி அளிக்கும் நோக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமது நாட்டின் கல்வி வளங்களை வந்து பார்த்தீங்கன்னா திற கல்வி வளாகங்களை திறக்க வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி தரப்பட்டுள்ளது. இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா பதினான்கு வெளிநாட்டு கல்வி நிறுவனங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு ஒப்புதல் வச்சிருக்காங்க. அதில் குஜராத்தில் கிஃப்ட் சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் செயல்பட வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அடுத்து ககன்யான் திட்டம். விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா விரிவுபடுத்த வேண்டும் அப்படின்னு குரூப் கேப்டனான சுபான்ஷு சுக்லா தெரிவிச்சிருக்காரு. ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்த இந்தியா முடிவு செய்துள்ளது. மூன்று பேர் அடங்கிய விண்வெளி வீரர்கள் குழு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணுக்கு அனுப்பி மூன்று நாட்கள் கழித்து பாதுகாப்பாக பூமிக்கு அழைத்து வரும் இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்தப்பட்டிருக்கு செயல்படுத்தப்பட இருக்குது. ஓகேங்களா? ககன்யான் திட்டத்தை போல் விண்ணுக்கு மனிதர்களை அனுப்பும் உலக நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா மூணே மூணு தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த திட்டம் மிகவும் சிக்கலானது மற்றும் சவால்கள் நிறைந்தது. எனினும் துணிச்சலாக இந்தியா திட்டத்தை செயல்படுத்த முனைந்துள்ளது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான். மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பும் திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ககன்யான் திட்டம். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிய துப்பாக்கி சுடுதல் போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் அனீஷ் பன்வாலா வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வெண்கல பதக்கம் வென்றிருக்காங்க. இதுவரை போட்டித் தர வரிசையில் இந்தியா எழுபத்தோரு பதக்கங்களை வந்து பார்த்தீங்கன்னா வென்றிருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அண்டை நாடான வங்கதேசத்தில் பதிமூணாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடந்திருக்கு. முன்னாள் பிரதமரான ஷேக் ஹசீனாவுடைய பதினைந்து ஆண்டுகால ஆட்சி முடிவு பெறப்பட்டு முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பேற்று பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் நடத்தப்படுது. ஓகேங்களா? இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா நாடாளுமன்ற தேர்தலுடன் எண்பத்தி நாலு அம்ச ஜனநாயக சீர்திருத்தங்களை உள்ளடக்கிய ஜூலை தேசிய சாசனம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மீதான மக்கள் வாக்கெடுப்பும் நடத்தப்படுது. ஒருவர் அதிகபட்சமாக பத்தாண்டுகள் மட்டுமே பிரதமராக இருக்க முடியும். அதிகார குவிப்பை தவிர்க்க கட்சி தலைவர்களே பிரதமராக இருப்பதை தடுக்க வேண்டும். தேர்தல் ஆணையம் மற்றும் நீதிமன்றங்கள் தன்னாட்சியை உறுதி செய்ய வேண்டும். சட்டங்களை ஆய்வு செய்ய நாடாளுமன்றத்தின் புதிய மேலவை உருவாக்குதல். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போராட்டக்காரர்கள் பங்கேற்ற மாணவர்களுக்கு வருங்கால அரசுகளால் பாதிப்பு ஏற்படாத வகையில் சட்ட பாதுகாப்பு அளித்தல் போன்ற முக்கிய சீர்திருத்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாசனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்வைக்கப்பட்டிருக்கு. இதில் முக்கியமான நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஜூலை தேசிய சாசனம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்றது எந்த நாட்டுடன் தொடர்புடையது அப்படின்னா வங்கதேசத்துடன் தொடர்புடையது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மறந்துடாதீங்க. டிஎன்எஸ் சார்பில் லட்டு மாதிரி இந்த கொஸ்டின் கேட்டுருவோம். சரிங்களா? அடுத்தது இந்திய பெருங்கடலில் உள்ள தீவு நாடுகளான மடாஸ்கஸ் மடாஸ்கரில் வந்து பார்த்தீங்கன்னா டோமசீனா உள்ளிட்ட துறைமுக நகருக்கு அருகே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா கெசானி புயல் வந்து பார்த்தீங்கன்னா கரையை கடந்திருக்கு. இது வந்து ரொம்ப கொஞ்சம் இருபது பேர் வந்து பார்த்தீங்கன்னா உயிர்ந்திருக்காங்க. இது ஏன் நம்ம இதை பார்க்கணும்னா இதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு புயல் தாக்கியிருக்கு.
பைட்டியா அப்படின்ற புயல் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் தாக்கியிருக்கு. ஓகேங்களா? இது இந்திய கடற்கரையில் இருக்கிறனால நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா அரசு சார்பில் வெளியிட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் யாருக்கா ஷேர் பண்ணுறதா பண்ணிக்கோங்க. ஒமனில் வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ ஐடிஐ படித்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒமன் நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு இருக்குது. பிப்ரவரி இருபத்தெட்டுக்குள்ளே விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை கட் பண்ணி நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். வேணா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கண்டவஸ் அவ்வளோ தாண்டி எதுவுமே கேட்க வாய்ப்பு இல்லை. டெய்லி கண்டவஸை டெய்லி பார்த்துருங்க. அப்போ தான் மந்த்லி வீக்லி படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அட்வைஸ் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும். சரிங்களா? அடுத்ததாக எதிர்வரக்கூடிய அனைத்து டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்குமான டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம ஒன்று தொடங்குவோம். அதில் பிசிக்கான test batch Sirai online test batch தொடங்கியிருக்கோம். வருகிற பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கியிருக்கோம். ஆறு மாதம் அறுபத்தைந்து நாட்கள் ஆறாயிரத்தி ஐநூறு வினாக்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குறோம். விருப்பமுள்ள மாணவர்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஷெடியூல் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் நான் மார்க் பண்ணியிருக்க அந்த நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஷெடியூல் சென்ட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? Thank you friends.